பட்டாசு ஆலைகளில் தொடர்ச்சியான விபத்துகள். நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு அருகே நடந்த பட்டாசு விபத்திலே பத்து பேர் பலி, இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விபத்துகளில் சிக்கிய அந்த தொழிலாளர்கள் உடல்களை கூட நாம் முழுமையாக கண்டறிய முடியாது. தலை வேறாக, முண்டம் வேறாக, கை வேறாக, கால் வேறாக தனித்தனியாக கிடக்கிறது. மாநில அரசு ஒரு பட்டாசு ஆலையை முடக்கினால் ஒன்றிய அரசிடம் சென்று அனுமதி வாங்கி மீண்டும் நடத்துகிறார்கள் முதலாளிகள். மரணம் ஏற்படும் என்று தெரிந்திருந்தும் கூட அந்த வேலையை தவிர வேறு வேலைக்கு அவர்கள் செல்லவில்லை. என்ன காரணம்? மாநில அரசு மாற்று திட்டத்தை முன்வைக்கவில்லை. ஒன்றிய அரசு அவர்களுக்கான மாற்று திட்டத்தை, மாற்று வாழ்வாதாரத்தை உருவாக்க முன்வரவில்லை. இது போன்ற தொடர் விபத்துகளை தடுப்பதற்கு ஒரு உயர்மட்ட குழு விசாரணையை நீங்கள் நடத்த வேண்டும். பட்டாசு ஆலைகளில் தொடர்ச்சியான விபத்துகள். நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு அருகே நடந்த பட்டாசு விபத்திலே பத்து பேர் பலி, இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவருடைய நிலவரம் என்னவென்று சொல்ல முடியாது. இந்த விபத்துகளில் சிக்கிய அந்த தொழிலாளர்கள் உடல்களை கூட நாம் முழுமையாக கண்டறிய முடியாது. தலை வேறாக, முண்டம் வேறாக, கை வேறாக, கால் வேறாக தனித்தனியாக கிடக்கிறது. இப்படிப்பட்ட விபத்துகள், கொடூரமான இந்த மரணங்கள் நடைபெறுவதற்கான காரணம் என்ன? கொள்ளை லாபம் ஈட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பட்டாசு ஆலை முதலாளிகள் செயல்படுகிறார்களா? பட்டாசு ஆலை முதலாளிகளை கட்டுப்படுத்துவது யார்? மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு ஆண்டிற்கு நூறு பேர் பலியாகிறார்கள். அந்த பலியான உயிர்களுக்கு ஏழு லட்சம் அல்லது எட்டு லட்சம் கொடுத்து முடித்து விடுகிறார்கள். மனித உயிருக்கு விளை வைக்க முடியுமா? மாநில அரசு ஒரு பட்டாசு ஆலையை முடக்கினால் ஒன்றிய அரசிடம் சென்று அனுமதி வாங்கி மீண்டும் நடத்துகிறார்கள் முதலாளிகள். இந்த நிலைமைக்கு யார் பொறுப்பு? தன்னுடைய தங்கை மர மரணித்து விட்டார், தம்பி மரணித்து விட்டார் என்றாலும் கூட அந்த வேலைக்கு தான் நான் செல்லுவேன் என்று பட்டாசு தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக செல்லுகிறார்கள். மரணம் ஏற்படும் என்று தெரிந்திருந்தும் கூட அந்த வேலையை தவிர வேறு வேலைக்கு அவர்கள் செல்லவில்லை. என்ன காரணம்? மாநில அரசு மாற்று திட்டத்தை முன்வைக்கவில்லை. ஒன்றிய அரசு அவர்களுக்கான மாற்று திட்டத்தை, மாற்று வாழ்வாதாரத்தை உருவாக்க முன்வரவில்லை. என்ன காரணம்? கொள்ளை லாபம்தான் காரணமா?
தமிழக அரசே, தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஆதித்தமிழர் கட்சி அன்போடு கேட்டுக்கொள்கிறது. இது போன்ற தொடர் விபத்துகளை தடுப்பதற்கு ஒரு உயர்மட்ட குழு விசாரணையை நீங்கள் நடத்த வேண்டும். இந்த கொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.